ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இது சிறப்பு பதிவு. சனி மீன ராசியிலே திடீர் மாற்றம் அடைகிறார். அக்டோபர் 4 முதல் அக்டோபர் 4ஆம் தேதியிலிருந்து வக்கரச்சனி என்பவர் சார மாற்றம் அடைகிறார். ஜனவரி 18ஆம் தேதி வரைக்கும் 107 நாட்கள் அவர் குரு சாரத்தில் பயணிக்கிறார். இதுவரைக்கும் தன்னுடைய சொந்த சுயசாரத்திலே உத்திரட்டாதியிலே இருந்த சனி இப்பொழுது பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு வக்கரத்திலே வந்து மறுபடியும் ஜனவரி 18 வரைக்கும் அதே பூரட்டாதி நட்சத்திரத்திலேயே வக்கர நிவர்த்தியாகியும் அந்த பூரட்டாதி 4ஆம் பாதத்திலே இருக்கிறார். அப்போ இந்த 107 நாட்கள் மிக மிக மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சனியாக இருக்கிறார். அதிரடி திருப்பத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். ஏனென்றால் இப்போ இந்த மேஷ லக்னத்துக்கு இந்த பதிவில் விரயச்சனி 12ஆம் இடத்துல சனி 12 ஸ்ட்ராங்காக பண்ணிட்டு இருந்தார். ஒழுங்காக தூக்கம் இல்லை, அதிகமான முதலீடு போட்டால் போட போட போயிட்டே இருக்குது, வரவில்லை, கடன் பிரச்சனை, எதிரிகள் தொல்லை, ஆஸ்பத்திரி செலவு, மாற்றி மாற்றி 12ஆம் இடத்துல இது யாருக்கெல்லாம் நடந்திருக்கும்னா சனியினுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சுமமோ இதில் யார் அதில் ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் இந்த சனி இந்த பாடுபடுத்தியிருக்கும். இப்போ அதிரடியாக என்ன பண்ணுறாரு, குரு மாதிரி வேலை செய்ய போகிறாரு. இப்போ என்ன ஆகும்னா அந்த முதலீடு போட வேண்டிய அவசியம் இருக்காது. போட போட போயிட்டே இருந்தது இல்லையா, இப்போ வந்து ஸ்டாப் ஆயிரும். அப்போ வேலை ஒழுங்காக நடக்கும்னு அர்த்தம், நமக்கு சேமிப்பு ஆகும்னு அர்த்தம். அப்போ ஒரு தடைப்பட்ட விஷயங்கள் நன்றாக செய்யக்கிறது தான் இந்த குருசாரம் வாங்கியிருக்கிறது வேலை செய்யுது. அப்போ நமக்கு ஓரளவுக்கு ஏதோ ஒரு மாற்று வழி கிடைக்கும். ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு, அதுலேருந்து விடுபடவே தெரியல, விடுபடவே முடியல, அதனுடைய மாற்று வழி இப்போ நமக்கு ஒரு கை கொடுக்குது. அதை வந்து இந்த சனி செய்வார், கண்டிப்பாக செய்வார். இப்போ நாம் எப்படி எடுத்துக்கணும்னா, நமக்கு மூணாம் இடம் அப்படிங்கிறது தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு மாற்று சிந்தனை, ஒரு பிரச்சனைக்கு தீர்வு. இப்போ கடன்னா அடைச்சாதானே தீர்வு, ஒரு வழக்குன்னா அதில் வெற்றி பெற்றாதானே தீர்வு, அதே மாதிரி ஒரு நோய்னா அது விடுதலையானாதானே தீர்வு. அந்த தீர்வை நோக்கி பயணிப்பது தான் இந்த குருசாரம் செய்யக்கூடிய அற்புதமான பலன்கள். அதே நேரத்தில் மூலதனம் அப்படிங்கிறது தேவை இருக்காது.
இப்போ இதில் என்ன நெகட்டிவாக ஏதாவது செய்யுமா அப்படின்னு பார்த்தா, இப்போ நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்திருப்போம் புதுசாக, அல்லது இன்னொரு வேலைக்கு போகலாம், இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம், இப்படிப்பட்ட விஷயத்தையெல்லாம் நம்ம நினச்சிட்டு இருந்திருப்போம். அதுக்கு வந்து திடீர் தடைகள் ஏற்படும். அதுதான் டிஸ்அட்வான்டேஜ். ஆனால் அட்வான்டேஜ் அதிகம். ஏன்னா மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் சனி கெட்டவர், அவர் வந்து வலிவேதனை தரக்கூடியவர். எவ்வளவுதான் உழைச்சாலும் அதுக்கேற்ற பலன் இல்லைன்னு நம்மளுக்கு பலன் கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சனி. அந்த கஷ்ட நஷ்டத்திலிருந்து நம்மளை இந்த 107 நாட்களில் விடுதலை பண்ணுறாரு. அப்போ இது ஒரு நல்ல அறிகுறி. இப்போ உங்களுக்கு சனி திசை புத்தி அந்தர சூட்சமம் எந்த திசை நடந்தாலும் சனியினுடைய ஒரு சின்ன பார்ட்டாவது வரும்ல, அந்த சின்ன பார்ட்டில் இந்த பெனிஃபிட்டை நீங்கள் அடைஞ்சே தீருவீர்கள், அதில் சந்தேகமே இல்லை. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலில் அடிபட்டிருக்கும். இந்த சனினால காலில் அடிபடுறது, காலில் வந்து வலி வேதனை வர்றது, கால் வந்து நம்ம வலி ஏற்பட்டு நம்ம ரொம்ப நடக்க முடியாமல் கஷ்டப்படுறோம் இல்லையா, முழங்கால் வலி, கண்டக்கால் வலி, பாத வலி, அதே மாதிரி நிறைய பேருக்கு காலில் ஏற்படக்கூடிய நோய்கள். இது போக நமக்கு வெளியில் போகிறது, பயந்துக்கிட்டு வெளியூர் போகிறது ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்க எனக்கு வேறு வழி தெரியல, வெளியூர் போய் மறைந்து வாழக்கூடிய அமைப்பும் பண்ணியிருக்கும். அந்த மாதிரி ஒரு சில பேர் ஜாதகத்தின் தாக்கம் இருந்தாலும் இப்போ அதிலிருந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். ஒரு தண்டனை வர வேண்டியது, நம்ம மேலே ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டியது, அதை வந்து ரிலீஸ் பண்ணி கொடுக்கும் இந்த சனி. அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. சனினாலே நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஜாதகத்துக்கு அவர் வந்து நம்மளுடைய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி தண்டனைகள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கார். நம்ம ஜனன ஜாதகத்தில் 4, 8, 12 இருந்தார் அப்படின்னா சனி ரொம்ப ரொம்ப கெட்டவர். அதே நம்ம ஜனன ஜாதகத்தில் 3ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 11ஆம் இடத்துல இருந்தாருன்னா அவர் வந்து இப்போ கெடுதலை பண்ணாமல் நல்லது பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கிறவர்னு அர்த்தம். அதே 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம் சம்மந்தப்பட்ட ஸ்தானங்களில் இருந்தார்னா வேலையில் நல்லா வந்து ஒரு பெனிஃபிட்டை கொடுப்பாரு. நம்ம என்ன ஒரு தொழில் பண்ணாலும், ஒரு சர்வீஸ் பண்ணலாலும், ஒரு ஜாப் ஒர்க் பண்ணினாலும், அல்லது நம்ம வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் பண்ணாலும், ஒரு இரும்பு சம்மந்தப்பட்ட ஒர்க் ஷாப் நடத்தினாலும் அது எல்லாத்துக்கும் பாசிட்டிவாக செய்யக்கூடியவர் தான் இந்த சனி.
யாருக்கெல்லாம் 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் சம்மந்தப்பட்டு சனி இருக்காரோ அவங்க வந்து மூளை உழைப்பு சார்ந்த பணிகள், கமிஷன் தொழில், ஒரு தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தி செய்கிறது, இது மாதிரி பண்ணக்கூடிய அமைப்பை கொடுப்பார். அப்போ நம்ம லக்னத்துக்கு சனி நம்ம ஜாதகத்தில் எங்கே இருக்காருங்கிறதையும் பார்த்துக்கங்க. நமக்கு திசாபுத்தி அந்தர சூட்சுமம் எப்போ நடக்குதுங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு இது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், அதிரடி திருப்பத்தை கொடுக்கும், பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பை கொடுக்கும், புதிய பாதையை வகுத்து கொடுக்கும், புதிய நபர்கள் உதவிக்கு வருவார்கள். அதே மாதிரி தம்பி, தங்கை, சகோதர வர்க்கம், தந்தை வர்க்கம், உறவுகள், இது சார்ந்த நன்மைகளை கொடுக்கக்கூடியது. இவ்வளோ நாள் பிரச்சனைகள் ஓடிட்டு இருந்தது, எது சொன்னாலும் நம்ம மேலே தப்பான அபிப்பிராயங்கள் இருந்துக்கிட்டு இருந்தது, தேவையில்லாத வெறுப்பை காட்டிகிட்டு இருந்தவங்கெல்லாம் இன்றைக்கி விரும்பி அழைப்பார்கள். அப்போ உறவுகளை புதுப்பித்து கொள்ளக்கூடிய தருணம். பிரிந்த குடும்பங்கள் ஒன்றிணைதல் நல்லா நடக்கும். அதே மாதிரி ரெண்டாவது திருமணம் பார்த்துட்ருக்கவங்களுக்கு சிறப்பாக நடக்கும். குழந்தைகள் சார்ந்த நன்மைகள் நடக்கும். மேல் படிப்பு சம்மந்தப்பட்டதுக்கு இந்த வெளிநாட்டில் போய் மேல் படிப்பு தடையாக இருந்துக்கிட்டே இருந்தது, எனக்கு வந்து சரியாகவே அமையலைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ திடீர்னு அதை அமைச்சு கொடுக்கும். லாஜிஸ்டிக் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, புரோக்கரேஜ் கமிஷன் வகையில் இருக்கவங்களுக்கு புது உக்திகளை கையாண்டு அவங்க வந்து மிக பிரபலமாக அவங்களுடைய வேலை மாற்றத்தை அமைச்சிக்க முடியும். ஏற்கனவே இருந்ததுலேருந்து அடுத்த ஃபீல்டு அதை வந்து மாற்றி அமைச்சிக்கலாம். அதனால் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட நன்மைகள் உண்டாகும். பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் விடுதலை கிடைக்கும். அப்பாவுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள், தந்தை வர்க்கம், பங்காளி வர்க்கம், அவர்கள் சார்ந்த பிரச்சனைகள், அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். அப்போ இதை வந்து இந்த 107 நாட்களை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்கள். குரு வழிபாடை பண்ணிட்டு வாங்க. அதாவது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களில் நீங்கள் குரு வழிபாடுகளை பண்ணிட்டு வாங்க. மிகச் சிறப்பான பலனை தரும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். என்னுடைய வெற்றிஜோதிடம்.comங்கிற ஒரு வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு ஆப் இருக்குது. நம்ம வீடியோஸ் எல்லாம் அதில் வந்து அப்டேட் ஆகுது. அந்த ஆப்பில் வந்து நம்ம வீடியோஸை அதாவது வரக்கூடிய வீடியோக்கள் அப்படியே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் ஆப்லேயே டைரெக்டாக பார்க்குறதுக்கு வசதி இருக்குன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.